paarkadalil பிறந்தவர்கள் யார்? பாற்கடலை கடையும் பணி தொடங்கியது. அப்போது கடலில் இருந்து முதலில் காமதேனு என்ற பசு வெளிப்பட்டது. இந்த பசு வேண்டியதை தரும் வல்லமை படைத்தது. இது பார்வதியிடம் சேர்ந்தது. அடுத்து பொன்மயமான ஒளியுடன் உச்சை சிரவஸ் என்ற குதிரை தோன்றியது. ஏழு தலைகளை கொண்ட பறக்கும் சக்தி பெற்ற இந்த வெள்ளை குதிரையை சூரியனின் வாகனமாக இருந்தது. தேவர்களின் தலைவனான இந்திரனுடைய வாகனம் என்றும் அசுரர்களின் தலைவனான மகாபலியின் வாகனம் என்றும் இக்குதிரை கருதப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக ஐந்தாவதம் என்ற நான்கு தந்தங்கள் கொண்ட வெள்ளை நிற யானை தோன்றியது. இது இந்திரனது வாகனமானது. இதனை அடுத்து ஐந்து மரங்கள் பாற்கடலில் இருந்து வெளிவந்தன. பஞ்சதருக்கள் என்று சொல்லப்படும் அவை அரிசந்தனம், கற்பகம், சந்தனம், பாரிஜாதம், மந்தாரமாகும். இவற்றில் கற்பக மரத்தின் கீழ் இந்திரன் அமர்ந்தான். கேட்பதை கொடுக்கும் சக்தி கொண்டது கற்பகம். அடுத்து கௌஸ்துபம் என்ற மணிமாலை தோன்றியது. இதனை அணிபவர்களுக்கு ஆற்றலையும் வெற்றியையும் தரக்கூடியது. இதனை திருமால் அணிந்தார். அதற்கு பின் ஜேஷ்டாதேவி தோன்றினாள். இவளை மூதேவி என்றார்கள். இவளை யாரும் ஏற்காததால் பூலோகம் சென்றாள். இவளுக்கு அடுத்து மிக அழகான அறுபது கோடி தேவலோகப் பெண்கள் தோன்றினார்கள். இவர்களை தேவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்து தோன்றியது மது. இந்த மது தோன்றும் போது அதன் அதிதேவதையான சுராதேவியுடன் மதியை மயக்கும் அழகு மங்கையர் கணக்கற்ற தோழியர்களுடன் தோன்றினார்கள். அவர்களை அசுரர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு பின் தோன்றியவள்தான் ஸ்ரீதேவி எனப்படும் மகாலட்சுமி. மலர் மாலையை ஏந்தியவளாய் அவதரித்த இவள் தனக்கு தகுந்த மணாளன் மகாவிஷ்ணுவே என்பதனை அறிந்து மகாவிஷ்ணுவிற்கு மாலை அணிவித்து திருமாலின் தேவியானாள். அடுத்தது விஷக்கொடுமையை நீக்கும் மூலிகையுடன் சந்திரன் வெளிப்பட்டான். மேலும் அவன் கைகளில் நீலோத்பல மலர், மோக சாஸ்திர சுவடிகள் இருந்தன. அடுத்து தோன்றியது சியமந்தகமணி. இதனை சிந்தாமணி என்றும் சொல்வர். அதை சூரியன் ஏற்றான். கடைசியில் அவதரித்தவர் தன்வந்திரி. நான்கு கைகளுடன் அவதரித்த இவர் கைகளில் சீந்தில் கொடி, அட்டை பூச்சி, அமிர்த கலசம், கதாயுதம் ஆகியவற்றை தரித்திருந்தார். இவர் மருத்துவர்களின் மூத்த தேவரானார். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.